பட்டின சுவாமிகளை பற்றி உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நானும் சொல்லியிருக்கேன். முற்றும் துறந்த முழுஞானி, பற்று துறந்த பரமஞானி பட்டினத்து சுவாமிகள். பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து சுவாமிகளைப் போல் யாரும் துறக்கல் அரிதுன்னு யாரு சொல்றா? அருவழுத்த செழுங்கடிய அகப்பழுத்த சிவஞான அமுதை முத்தி பொருள் வருத்த அற்பாடு எமக்களித்த தெய்வமன பூவை என்று மறுவழுத்த அடியங்கள் மனத்துளை அகற்றவர் மணியே மெய்மை தெருவழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க நின்னருள் சிந்திப்பேன்னு அவர் சொல்றார்.
வடலூர்
அப்ப இந்த பாட்டு அவர் பாடுறது அப்படின்னு தெரியுது. ராமலிங்கரை பத்தி இன்னொரு பாடியிருக்காரு. இந்த பாட்டை நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் பாட்டு பாட்டு இல்லை, இது வேற ஒருவர் அவரை பற்றி பாடியிருக்காரு. அப்படி அப்பேற்பட்ட உத்தமன் யாரு? யார் சொன்ன முதல்ல யாரும் இருக்கா? பட்டினம் சுவாமிகள்.
பட்டினத்தார்.
நீங்க சீனியர், நீங்க தான் டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். பட்டினத்து சுவாமிகள் அரண்மனையிலே திருட்டு போயிடுச்சு. இவர் பிள்ளையார் கோயிலுக்கு பிள்ளையாருக்கு பின்னாடி உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதே கதை தான் அது. திருடர்கள் வந்தார்கள். போகும்போது நமஸ்காரம் பண்ணிட்டு, பிள்ளையாரப்பா, இந்த போற காரியம் சிறப்பாக நடந்தது சொன்னா உனக்கு ஒரு பாகம் தருகிறேன்னு சொல்லி திருடர்கள் வந்து போனார்கள். திருட்டு பழிக்குது, நகையெல்லாம் மூட்டை கட்டிட்டாங்க, எல்லாம் அள்ளிட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சு சவரத்துல ஒரு பெரிய நகை பட்ட பட்டையா இருக்கு. கழுத்துல போட்டா தாய்மார்களுக்கு மின்ன அப்படியே ஜெகஜோதியா. அப்பேற்பட்ட நகை கொண்டாந்து சாமிக்கு போடுறாங்க. சாமி இடத்துல விடுவதற்கு பதிலாக சுவாமி பட்டின சுவாமிகள் அந்த பக்கம் இருந்தாரு பாருங்க, அவங்க கழுத்துல போய் விழுந்தது. திருடர்களை தேடிட்டு காவலாளிகள் வருகிறார்கள். இங்க சாமி உட்கார்ந்து தவம் பண்ணுகிறார். தன்னை மறந்து உலகத்தை மறந்து நானே நீ நீயே நான், அந்த நிலையில அவர் இருக்கார். நானே நீ என்ற தானே நீ என்ற அந்த நிலையில உட்கார்ந்து அப்படி தவம் பண்றார். அந்த நேரத்துல வந்து ஏயா விடிய விடிய திருடுறது, காலையில சாமியார் தரிசனம் கொடுப்பாங்க இல்லையா, வாயாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. காரணம் என்ன? இவரு கழுத்துல திருட்டு பொருள் காசுல இருக்கு. சங்கிலியில அவர் கூட்டி போக மாட்டாங்க. திருட்டு பொருள் அவர் கழுத்துல இருக்கு. என்ன செய்தார்? கள்வன், இவன் கள்வன், கள்வனுக்கெல்லாம் குரு அப்படியா கழுமரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அழைச்சிட்டு போனாங்க. அவருக்கு ஒன்றும் தெரியல. ஆனா உடலை மறந்து தேகத்தை மறந்து அந்த கடவுளுடைய நிலையில இருக்கிறார்.
கழுமரத்தில் முன்னாடி நிப்பாட்டி, பெரியவரை அந்த காலத்துல இப்படியெல்லாம் கேட்பாங்க, இந்த காலத்துல ஏத்தா எனக்கு தண்டனை ரத்து பண்ணும்பா. இப்ப அந்த மாதிரிலாம் கேட்கறது கிடையாது. அந்த காலத்துல கேட்பாங்க, யோ சாக போற உனக்கு என்ன, நீ எதாவது சாப்பிட்றதுக்கு உனக்கு எதாவது தின்பண்டங்கள் வேணுமோ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தூக்கில் போட்டு கொடுக்கணும். என் பெரியவரை முதுகுல தட்டா பரமஞானி, அவர் பக்கத்தில் நிற்கிறதே யோகிய இடம் இருக்கு. இப்போ உன்னை கழுவுல ஏற்ற போறியா, நீ இன்னும் மேலே எங்கேயும் பார்த்துட்டு இருக்கிற. அவருக்கு தெரியுமா? இவருக்கு ஞானி அவருக்கு தெரியாது. இப்படி தூ தூக்கில போட போறோம், உனக்கு வேணுங்கிறது கேட்டு இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ செக சாக போறேன்னாரு. அப்பதான் அப்படியே பார்க்கிறார் சுவாமிகள். ஆஹா, என் செயலால் ஆவது யாதொன்றுமில்லை தெய்வமே, உன் செயல் என்று உணரல் பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவனை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவனையை இங்கனே வந்து மூடருமேன்னு செவில பாடி முடிக்கிறதுக்குள்ள கழுமரம் நெருப்பற்றி அப்படியே எரியுது. இவனுங்கெல்லாம் நடுநடுங்கிட்டாங்க. கிடு அடங்கி ஓடுறான். யாரு மன்னன் யாரு தெரியுமா? சத்திரம் கிடையாது, உஜ்ஜயினியில் நடந்தது இது. உஜ்ஜயினி மத்திய பிரதேசத்துல உஜ்ஜயினி, ரத்தனம், தாக்கூர் இதெல்லாம் ஒரு வரிசையா வரும். உஜ்ஜயினியில் நடந்தது. மன்னா ஒரு பாடல் பாடினார், கழுமரம் நெருப்பற்றி எரிகிறது. அவர் கள்வன் இல்லை, பரமஞானி, முத்து பிறந்த மொழிஞானி, பத்து பிறந்த பரமஞானி அப்படின்னு சொல்லி அவன் பதறி போய் ஒடியாந்து காலில் விழுந்து நம்ம காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றான். என்னாச்சு? எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு பின்னாடியே அந்த மன்னனே வந்துட்டார், சிஷ்யனா வந்தார். அப்படி நம்ம அருளாளர்கள் அவ்வளவு தபசுகள், தபம் அருள் படைத்தவர்கள்.